ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
விநாசகாலே விபரீத புத்தி என்பது போல அழிவு ஒருவனை நெருங்கும் போது அவனது அறிவு வேலை செய்வதில்லை. அனுமன் இலங்கை நகரை தீக்கிரையாக்கிவிட்டு சென்றபின் ராவணனுக்கு கவலை அதிகரித்தது. தனது அமைச்சர்களை கூட்டி ஆலோசனை நடத்தினான். கும்பகர்ணனும் விபீஷணனும் ராவணனது செயலை கண்டித்தனர். கும்பகர்ணன் பேசும்போது, சீதையை அபகரித்து வருவதற்கு முன்பு செய்திருக்க வேண்டிய ஆலோசனையை இப்போது செய்வதில் என்ன லாபம்? விபீஷணர் ராமர் நமது ராஜ்யத்தை அழிக்கும் முன்பு சீதையை ராமரிடம் திருப்பி அனுப்பி விடுவதே நலம் என்றார். சினம் கொண்ட ராவணன், குலத்தை கெடுக்க வந்த கோடாரிக்காம்பே, நீ என் கண்முன் நில்லாதே, இங்கிருந்து ஓடிவிடு என்றான். விபீஷணனும், நான் உன் நலனை உபதேசித்து பேசிய பேச்சு உனக்கு பிடிக்கவில்லை. விநாசகாலே விபரீத புத்தி என்பது போல அழிவு ஒருவனை நெருங்கும் போது அவனது அறிவு வேலை செய்வதில்லை என்று கூறி அவையை விட்டு வெளியேறி ராமரை சரணடைந்தான். ராமர் அவனை ஏற்பது குறித்து சுக்ரீவனுடன் ஆலோசனை செய்தபோது அவர் விபீஷணரை ஏற்கக்கூடாது என்றார். ஆனால் ராமரோ, இந்த ராட்சசன் துஷ்டனாகவே இருந்தாலும் கைகூப்பி பாதுகாப்பு வேண்டி வந்துவிட்டான். யாராக இருந்தாலும் அவனை ஏற்பது நமது கடமை. அச்சத்தினாலோ அறியாமையினாலோ ஒரு மனிதன் தன்னிடம் அடைக்கலம் கோரி வந்தவனை பாதுகாக்க தவறிவிட்டால் உலகமே நிந்திக்கும்படியான மகா பாவத்தை அடைகிறான். ஆகையால் நான் அவனுக்கு அபயம் அளிப்பேன் என்றார். நாம் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் நாம் கவனமாக இருந்தாலும் விபரீத புத்தி வந்து நம்மை கெடுத்துவிடும். எண்ணத்தில் கவனமாய் இருங்கள், ஏனெனில் எண்ணங்கள் தான் சொற்களாகின்றன. சொல்லில் கவனமாய் இருங்கள், ஏனெனில் சொற்கள் தான் செயல்களாகின்றன. செயல்களில் கவனமாக இருங்கள், ஏனெனில் செயல்கள்தான் பழக்கங்களாகின்றன. பழக்கத்தில் கவனமாய் இருங்கள், ஏனெனில் பழக்கங்கள் தான் ஒழுக்கங்களாகின்றன. ஒழுக்கத்தில் கவனமாயிருங்கள், ஏனெனில் ஒழுக்கம்தான் உங்கள் வாழ்வை வடிவமைக்கிறது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.